ஓயாது
ஜெபித்திட
ஜெபாவி வரம் தாருமே.
ஓயாது ஜெபித்திட ஜெபாவி வரம் தாருமே.
தடையாவும் அகற்றிடுமே. தயை வேண்டி உம் பாதம் வந்தே.
எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தே.
கைகளை கும்பிடுவோம். நற்கருணை ஆண்டவர் இயேசு தெய்வம் நம்மை தேடி வருகிறார்.
எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தே. தேவா பதில் தாருமே. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரியும். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரியும். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரியும். எத்திசையும் புரியும்.
Praise the Lord.
Praise the Lord.
இயேசுவே ஆண்டவர்.
இயேசுவே ஆண்டவர்.
இயேசுவே நல்லவர்.
இயேசுவே நல்லவர்.
இயேசு என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற
இயேசு எல்லா விதமான கவலைகளையும் துன்பங்களையும்
கவலைகளையும் துன்பங்களையும் போக்க வல்லவராக என்னோடு இருக்கிறார்.
என்னோடு இருக்கிறார்.
ஆண்டவரே, நீர் என்னுடைய வாழ்க்கையில இருக்கும்போது எனக்கு பல்வேறு நல்ல செயல்கள் நடக்கும்.
ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில இருக்கும்போது எனக்கு நடக்கும்.
நீர் சக்கேயுவோடு இருந்தபோது சக்கேயு எழுந்து நின்று தான் செய்த தவறுகளையெல்லாம் உணர்ந்து பாவ அறிக்கை செய்தது போல நாங்களும் இந்த தியானத்தின் வழியாக நல்ல ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு சக்கேவிற்கு நீர் கொடுத்த வார்த்தையை நாங்களும் பெற்று அனுபவிக்க அருள் தாரும்.
சக்கேயுவோடு இருந்தபோது சக்கேயு எழுந்து நின்று தான் செய்த தவறுகளையெல்லாம் உணர்ந்து
ஆண்டவரே, நோயாளிகளை தொட்டு குணப்படுத்தியவரே, எங்களுடைய உடலில் இருக்கிற எல்லா விதமான நோய்களையும் நீர் தொட்டு குணப்படுத்தியருளும். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, Thank you Jesus.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. Thank you Jesus.
இயேசுவே நன்றி, மரியே வாழ்க, அனைவரும் எழுந்து நின்று ஒரு பாடல் பாடி ஆண்டவரை நாம் துதிப்போம்.
இயேசுவே மரியே வாழ்க. எந்தன் கன்மலையானவரே,
ஆம், இயேசு ஆண்டவரே, எங்களை காக்கும் தெய்வம்,
காக்கும் தெய்வம் நீரே.
ஆண்டவரை உணர்ந்து நாம் பாடுவோம். இயேசு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க, இயேசு ஆண்டவர் நமக்கு வல்லமையான செயல்களை செய்ய, இதோ நாம் சொன்னோம், கரங்களை தட்டி நாம் துதிக்கும் பொழுது நம் உடலில் இருக்கிற நோய்களை எல்லாம் ஆண்டவர் போக்குவார். நம் உள்ளத்தில் இருக்கிற பாரங்களை எல்லாம் எடுத்து போடுவார். சுமைகளை எல்லாம் ஆண்டவர் எடுத்து போடுகிற வல்லமையானவர். எனவே அவரை உணர்ந்து நாம் பாடுவோம், துதிப்போம். இயேசு ஆண்டவர் நம் குடும்பத்தில் இருக்கிற கவலைகளை எல்லாம் நீக்குவார்.
எந்த கன்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே.
இயேசு ஆண்டவர்
எந்த கன்மலையானவரே,
என் கண்மலையாம் இயேசு,
என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே.
இயேசு ஆண்டவர் நம்மை பாத்திரமாயிருக்கிறார்.
வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. ஆராதனை
கரங்களை அசைத்து, கரங்களை அசைத்து.
ஆராதனை உமக்கே.
இயேசு ஆண்டவருக்கு ஆராதனை, அவருக்கே மகிமை, அவருக்கே வல்லமை.
ஆராதனை உமக்கே.
இயேசு ஆண்டவரை ஆசீர்வதிக்க. Thank you Lord Jesus. இயேசு ஆண்டவரே
ஆராதனை உமக்கே.
ஆராதனை ஆண்டவர் உமக்கே ஆராதனை.
ஆராதனை உமக்கே. ஆராதனை உமக்கே.
சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழச் செய்தீர்.
கரங்களை தட்டி இயேசு ஆண்டவரை உணர்ந்து,
உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழச் செய்தீர். தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே.
தூயவரே,
தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே.
வல்லமையானவரே, எங்களுக்கு எல்லாம் செய்யக்கூடியவரே, இயேசு ஆண்டவரே வாரும். வல்லாத கரங்களை சைத்து இயேசு ஆண்டவரே
ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே.
ஆராதனை உமக்கே, ஆராதனை. வல்லமை நிறைந்தவரே, தாயின் கருவில் எங்களை அறிந்தவரே, ஆராதனை கிருபை வரட்டும் இயேசுவே. இயேசு ஆண்டவரே, கரங்களை தட்டி இயேசு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க, நம் குடும்பத்தில் இருக்கிற கவலைகள், துன்பங்கள், நோய்கள் எல்லாவற்றையும் போக்கக்கூடிய இந்த ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். இயேசு வல்லமையான அபிஷேகம் கடந்து வந்து நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக உள்ளத்தில் இருக்கிற மனவேதனைகள், கலக்கங்கள் எல்லாவற்றையும் போக்கி இதை இந்த தியானம் நமக்கு ஆசீர்வாத தியானமாக, அருளின் தியானமாக, குடும்பத்திலே அமைதி மகிழ்ச்சியை கொடுக்கும் தியானமாக இயேசு மாற்றி கொடுப்பார்.
எந்த பலவீன நேரங்களில் உம் கிருபையை தந்தீரையா.
எங்கள் பலவீன நேரத்தில் உமது ஆசீர்வாதத்தை தந்து வழி நடத்துகிறவர்
எந்த பலவீன நேரங்களில் உம் கிருபையை தந்தீரையா.
இயேசுவே. எங்கள் குடும்பத்தில் இருக்கிற பலவீன நேரங்கள், எங்கள் குறைகள், வேதனைகள்,
இயேசு ராஜா என் பெலனானே, எதற்கும் பயமில்லையே.
இயேசு ராஜா அவர் என்னோடு இருக்கும் பொழுது பயமில்லை, அவர் எல்லாம் செய்வார்.
இயேசு ராஜா என் பெலனானே, எதற்கும் பயமில்லையே.
இதோ எல்லாம் செய்யக்கூடிய ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். கரங்களை உயர்த்தி thank you Jesus.
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை
ஆராதனை உமக்கே. கரங்களை தட்டி ஆராதனை உமக்கே.
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே,
இயேசு ஆண்டவர் உன் வாழ்க்கையில் இருக்கிற, உன் குடும்பத்தில் இருக்கிற எல்லா விதமான கவலைகளை போக்க வல்லவர் உன்னை அழைத்திருக்கிறார். Thank you Jesus. கரங்களை தட்டி, கரங்களை உற்சாகமாக, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி உற்சாகமாக. Thank you Jesus. ஆராதனை, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே.
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே,
ஆராதனை வல்லமையோடு
ஆராதனை உமக்கே. எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவே.
இயேசு ஆண்டவரே உம்மை புகழ்ந்து பாட நீ கொடுத்திருக்கிற கிருபை நேரத்திற்காக என் வாழ்க்கையில ஆண்டவரே
உம்மை புகழ்ந்து பாடிடுவே. ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணி துதித்திடுவே. ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணி துதித்திடுவே. ஆராதனை
உமக்கே,
ஆராதனை உமக்கே.
Jesus.
ஆராதனை
Yes Lord Jesus, உமக்கே ஆராதனை,
ஆராதனை உமக்கே.
ஆராதனை
உமக்கே.
படைத்தவரே, எங்களை மீட்டவரே, தாயின் கருவில் எங்களை அழைத்து எங்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்மீக சுகத்தை பலத்தை கொடுக்கிறவரே, நீ கொடுக்க போகிற ஆசீர்வாதத்திற்காக, எங்கள் வாழ்க்கையில் கிருபை வரப்போவதற்காக, நாங்கள் அதிசயம் அனுபவிப்பதற்காக.
ஆராதனை
Thank you Jesus.
ஆராதனை உமக்கே. ஆராதனை உமக்கே. ஆராதனை உமக்கே.
எல்லா கரங்களை உயர்த்தி இயேசுவே இயேசுவேன்னு கூப்பிடுவோமா? இயேசுவே இயேசுவேன்னு கூப்பிடுங்க. இயேசு வல்லமையான அபிஷேகம் இறங்கட்டும். Thank you Jesus. இயேசுவே நன்றி, இந்த நேரத்திற்காக நன்றி இயேசுவே. யாரெல்லாம் இயேசுவேன்னு சொல்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் உண்டு. இயேசுவின் நாமம் இதோ நம்முடைய வாழ்க்கையில் அதிசயத்தை கொண்டு வரும். நமக்கு தேவையான உடல் உள்ள ஆன்மீக சுகத்தை கொண்டு வரும். Thank you Jesus. இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி. இங்க வந்திருக்கிற எல்லா மக்களை ஆசீர்வதிங்க. அவருடைய உள்ளத்தில் இருக்கிற வேதனைகள், கலக்கங்கள், துன்பங்கள், நோய்கள் எல்லாவற்றுக்கும் விடுதலை கொடுக்கிற ஆண்டவரே இயேசுவின் நாமம் போற்றப்படுவதாக. Thank you Jesus. இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி. அப்படியே அமர்வோமா? நான் சொல்ற ஜெபத்தை நீங்களும் சொல்லி ஜெபிங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கவலைகள், துன்பங்கள், நோய்கள் எல்லாவற்றையும் போக்கக்கூடிய இந்த ஜெபம் நமக்கு உள்மன காயங்களிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய ஜெபம். எனவே நான் சொல்ற ஜெபத்தை நீங்களும் பொருள் உணர்ந்து கண்களை மூடி சத்தமா சொல்லுங்க. இயேசு ஆண்டவரே, குணமளிப்பவரே, என் தாயின் வயிற்றில்
இயேசு ஆண்டவரே, குணமளிப்பவரே,
உருவான நேரத்திலிருந்து
இந்நேரம் வரை நான் அனுபவித்த அன்பற்ற நிலையாலும் அனுபவித்த துயரங்களினாலும் கசப்பான அனுபவங்களினாலும் ஏமாற்றப்பட்ட நேரங்களுக்காகவும் பாதிக்கப்பட்ட செயல்களினாலும் நான் பெற்றுக்கொண்ட உள்மன காயங்களானது என் உள்ளத்தில் வேரூன்றி ஆழ்மன தீமைகளாக உருவெடுத்து அது என் வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருக்கிறது.
தீமைகளாக
இதனால் என்னை அறியாமல் கோபம், பொறாமை, வெறுப்பு, சந்தேகம், பயம், தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்வு, பழிவாங்கும் எண்ணம், இதனால் நான் பலவிதமான நோய்களால் துன்புறுகிறேன். ஆண்டவரே, மக்களின் எண்ணங்களை கண்டு குணமளித்தவரே, என்னை இத்தகைய தீமைகளுக்கு உள்ளாக்குகின்ற உள்மன காயங்களிலிருந்து எனக்கு விடுதலை அளிக்கும்படியாக வேண்டுகிறேன். ஆண்டவரே, உமது கருணை நிறைந்த இதயத்திற்கு என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். உமது இதயத்தின் காயத்திலிருந்து வழிந்தோடிய இரத்தமும் தண்ணீரும் என் உள்மன காயங்களை சுகப்படுத்துவதாக. என் தலையில், என் கண்களில், என் காதுகளில், என் மூக்கில் இருக்கின்ற எல்லா விதமான அசுத்த ஆவியினுடைய செயல்பாடுகள் என்னை விட்டு நீங்கும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே கட்டளையிடுகிறேன். என் இதயம், கல்லீரல், நுரையீரல், கிட்னி, வயிறு பகுதியில், கை கால்களில், மூட்டுகளில், தசைகளில், நரம்புகளில், இரத்த குழாய்களில் இருக்கின்ற எல்லா விதமான அசுத்த ஆவியினுடைய செயல்பாடுகள் என்னை விட்டு நீங்கும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே கட்டளையிடுகிறேன். எல்லா தலைமுறை சாபங்கள், எதிர்ப்பு செயல், தற்பெருமையின் ஆவி, மந்திரவாதம், மரண பயம், நோய் பயம், மனநோய் பயம், தோல்வி பயம், தோல்வி பயம் என்னை விட்டு நீங்கும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே கட்டளையிடுகிறேன். எல்லா விதமான தலைமுறை சாபங்களும், நோய்களும், எல்லா வகையான காயப்படுத்தும் ஆவி, புறக்கணிப்பின் ஆவி, பயப்படுத்தும் ஆவி, கோபப்படுத்தும் ஆவி, வெறுப்பின் ஆவி என்னை விட்டு நீங்கும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே கட்டளையிடுகிறேன். எல்லா விதமான கவலையின் ஆவி, மன உளைச்சலின் ஆவி, மன தளர்ச்சியின் ஆவி, வருத்தத்தின் ஆவி, கசப்பின் ஆவி, மன்னிக்க முடியாமின் ஆவி என்னை விட்டு நீங்கும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே கட்டளையிடுகிறேன். எல்லா விதமான குழப்பத்தின் ஆவி, மறதியின் ஆவி, காயப்படுத்தும் ஆவி, மனநோயின் ஆவி, இரு மனநிலை ஆவி, வலியின் ஆவி என்னை விட்டு நீங்கும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே கட்டளையிடுகிறேன்.
ஆவி, காயப்படுத்தும் ஆவி, மனநோயின் ஆவி, உள்மனநிலை ஆவி, வலியின் ஆவி என்னை விட்டு நீங்கும்படியாக இயேசுவின் நாமத்தினால் கட்டளையிடுகிறேன்.
எல்லா கரங்களை உயர்த்தி பிடிச்சு நம் உடலில் இருக்கிற எல்லா நோய்களையும் ஆண்டவர் தீர்க்கும்படியாக உயர்த்தி ஜெபிங்க.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
இயேசுவே, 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 வாரு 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 வாரு, வல்லமையான அபிஷேகம்.
அப்பா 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 அப்பா.
எல்லாரும் கூப்பிடுங்க, இயேசுவே இயேசுவே கூப்பிடுங்க. இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். Thank you Jesus.
இயேசுவே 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 இயேசுவே.
இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி. Thank you. Hallelujah, hallelujah. Thank you Jesus, thank you Jesus. Thank you, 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 thank you.
Hallelujah, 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 hallelujah.
எல்லாரும் இயேசு நாமத்தை சொல்லுங்க. இயேசு நாமத்தை சொல்லி ஜெபிங்க.
அப்பா அப்பா இயேசுவே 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 இயேசுவே.
கண்டிப்பாக விடுதலை கிடைக்கும். Thank you Jesus. இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி. Thank you Lord, thank you Jesus, thank you Jesus, thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி. Thank you Jesus. ஆண்டவரை நோக்கி நம் குடும்பத்தில் இருக்கிற பாரங்கள், சிலுவைகள் எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுப்போம். இதோ குடும்பத்தின் அமைதிக்காக ஜெபித்த 10 குடும்பத்திற்கு ஆண்டவர் விடுதலை கொடுக்கிறார், அமைதியை கொடுக்கிறார்.
நன்றி இயேசு, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே,
Thank you Jesus, thank you Jesus. கணவனுக்காக ஜெபித்த மனைவியுடைய ஜெபத்தை கேட்டுக்கிறார். குழந்தைகளுக்காக ஜெபித்த பெற்றோருடைய ஜெபத்தை, திருமண வரத்திற்காக ஜெபித்த 4 பேருக்கு திருமண வரம் உண்டு. Thank you Jesus, thank you Jesus.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசு,
Praise. குழந்தை வரத்திற்காக ஜெபித்த 3 பேர் குழந்தை பாக்கியம் உண்டு.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
Thank you Jesus. இயேசுவே நன்றி. முழங்கால் படியிட்டு மாண்புயர் கீதம் பாடி ஆண்டவருடைய அருளை பெறுவோம்.
மாண்புயரியோ அருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா. குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனேவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்வும் மீட்பின் மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பணி நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் மனிதனாலும் நினைவிப்பு அருள் புரியுமாறு தந்தையாகிய தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ரெண்டு கரங்களை உயர்த்தி ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்லுவாங்க.
ஆசீர்வதியும் தெய்வமே, ஆசீர்வதியும் தெய்வமே, ஆசீர்வதியும் தெய்வமே, ஆசீர்வதியும் தெய்வமே. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரியும்.